ஓம் நமோ நாராயணா. நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். வாழ்க்கையில் மனிதன் மனநிறைவோடு வாழணும். ஓம் சாந்தி, சாந்தியோடு வாழணும், நிறைவாக வாழணும். சாந்தியோடனா யார் அந்த பொண்ணுன்னு கேட்காதீங்க. மன அமைதி தான் சாந்தி. சாந்தத்தோடு வாழணும். அப்போ நல்ல சொந்த பந்தங்கள் கிடைக்கும். சூரியன்றது பரமாத்மான்னு வச்சுக்குவோம், சந்திரன்றது ஜீவாத்மான்னு வச்சுக்குவோம். சூரியன்லேருந்து சந்திரன் ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்குது. வளர்பிறையா தேய்பிறையா, தேய்பிறையாகி அமாவாசையாகி வளர்பிறையாகி பௌர்ணமியாக பிரகாசிக்குது பதினாறு நாட்களில். அந்த பதினாறு பேர்களும் பெற்று மனநிறைவோடு ஆத்ம நிறைவோடு மனிதன் வாழணும், பௌர்ணமியாக பிரகாசிக்கணும். அப்படின்னா இவன் ஆத்ம தரிசனம் பெறணும்னா சூரியன்ற கடவுளோட பரமாத்மாவோட இணைப்பில் இருக்கணும். அதற்காக தான் உடல், மனம், உயிர், ஆன்மான்றதை தெரிஞ்சுக்கணும். உடல் கண்ணுக்கு தெரியும், மனம் கண்ணுக்கு தெரியாது, உயிர் கண்ணுக்கு தெரியாது, ஆன்மா ஜீவான்மா கண்ணுக்கு தெரியாது, பரமான்மா வெற்றவெளி. ஆக உடல் தான் நான் நினச்சி நரகத்தில் இருக்கிறத காட்டிலும் மனம்னா என்னென்னு கண்டுபிடிச்சி மனசுக்குள்ளே மனசை கொண்டே செலுத்தி உயிர் மேலே மனசை நிறுத்தி உயிரை ஜீவாத்மா மேலே நிறுத்தி ஜீவாத்மாவிலேருந்து பரமாத்மாட்ட ஒளி பெற்று ஒளி வீசணும், நிறைவோடு வாழணும். இதுதான் முழுமை பேரு. அத்தகைய முழுமை பேறு பெற்று மனிதர்கள் வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அகத்த ஆய்வு பார்த்தோம், அகத்தவம் பார்த்தோம், குணநல பேர் பார்த்தோம், இப்போ முழுமை பேர் பார்த்தோம். ஆ அகத்தாய்வு இன்ட்ராஸ்பெக்ஷன், அகத்தவம் மெடிடேஷன், குணநல பேர் சப்ளிமேஷன், ஆ முழுமை பேர் பெர்ஃபெக்ஷன். ஆக பௌர்ணமி போல முழுமையாக நிறைவாக வாழ்வோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். நிறைகுடம் தழும்பாது. ஆகவே நிறைவாக மன நிறைவாக வாழ்வோம். ஆத்மாவை தரிசிப்போம், மனசை சுத்தப்படுத்துவோம். உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ஒளியை பிரகாசிக்க செய்து ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி வாழ்வோம் நண்பர்களே. மனதை சுத்தம் செய்வோம். அதற்கு அடிப்படை தேவை மனசுத்தி, சித்த சுத்தி. முழுமை பேர் அடைவோம். பௌர்ணமியாக பிரகாசிப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.